இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
ஒரு இளைஞன் ஒருவன் ஒரு வயதானவரை பார்த்து, சார் டைம் என்னாச்சு கொஞ்சம் சொல்ல முடியுமா என்று கேட்டான். அதற்கு அந்த வயதானவரோ சொல்ல முடியாது என்று வெடுக்கென்று சொன்னார். அதற்கு அந்த இளைஞன், ஏன் சார் டைம் சொல்கிறதுனால உங்களுக்கு என்ன நஷ்டமாயிட போகுது என்று கேட்டான். அதற்கு அந்த வயதானவரோ, ஆமாம், உனக்கு டைம் சொன்னால் எனக்கு நஷ்டம்தான் ஆகும். அது எப்படி நஷ்டமாகும் சொல்லுங்க என்று கேட்டான் அந்த இளைஞன். அதற்கு அந்த வயதானவரோ, இதை பாரு, நான் உனக்கு டைம் சொன்னால் நீ எனக்கு நன்றி சொல்லுவ. ஒருவேளை நாளைக்கும் நீ என்கிட்ட டைம் கேட்கலாம். ஆமாம், வாய்ப்பு இருக்குது. ரெண்டு மூணு தடவையோ அதுக்கும் மேலேயோ நாம் சந்திக்கலாம். நீங்கள் என் பேர் அட்ரஸ் கேட்கலாம். அதற்கு அந்த இளைஞனோ, ஆமாம் சார், அதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குதான் சார் என்று சொல்ல, அந்த வயதானவர், ஒரு நாள் நீ என் வீட்டுக்கு வரலாம். சும்மா இந்த பக்கம் வந்தேன், அப்படியே உங்களை பார்த்துட்டு போகலாம்னு நினச்சேன்னு சொல்லலாம். நான் உன்னை உபசரிக்க காப்பி தரலாம். என்னுடைய உபசரிப்பை பார்த்துட்டு நீ மறுபடியும் வர முயற்சி பண்ணலாம். இந்த தடவை அந்த காப்பியை பாராட்டி இந்த காப்பியை யார் போட்டது அப்படின்னு நீ கேட்கலாம். ஆமாம் சார், அதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது சார். அதனால் என்ன சார்? அப்புறம் நான் அது என் பொண்ணு போட்டதுன்னு சொல்லுவேன். நான் என் அழகான பொண்ணை உனக்கு அறிமுகப்படுத்துவேன். நீ உடனே சொல்லு விடுவ. அதற்கு இளைஞரோ புன்னகைக்கிறார். அந்த வயதானவர் மேலும் சொல்கிறார், அப்போ இருந்து நீ என் பொண்ணை அடிக்கடி பார்க்க முயற்சிப்ப. நீ அவளை படத்துக்கு கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லிட்டு வேற எங்கேயாவது கூட்டிகிட்டு போவ. மறுபடியும் அந்த இளைஞன் புன்னகைக்கிறான். என் பொண்ணு உன்னை விரும்ப ஆரம்பிக்கலாம், உனக்காக காத்திருக்க தொடங்கலாம். இப்படி நீங்கள் தொடர்ந்து சந்திச்சதுக்கு அப்புறமா நீ அவளை லவ் பண்ணி காதலை அவகிட்ட சொல்லுவ. ரெண்டு பேரும் லவ் பண்ணுவீங்க. அந்த இளைஞர் மீண்டும் புன்னகைக்கிறார். அதற்கு அந்த வயதானவர் சொல்கிறார், ஒரு நாள் நீயும் அவளும் என்கிட்ட வந்து உங்கள் காதலை பற்றி சொல்லி கல்யாணம் பண்ண சம்மதம் கேட்பீங்க. ஆமாம் சார், ஆனால் இதுக்கும் டைம் கேட்டதுக்கும் என்ன சம்பந்தம்? அந்த வயதானவர் கோபமாக சொல்கிறார், ஒரு வாட்சு கூட சொந்தமாக இல்லாதவனுக்கெல்லாம் என் பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுக்க முடியாதுடா என்று. இந்த கதை கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இதை பற்றி உங்கள் கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கம்பாசில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.